அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழலா மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் திமுக சார்பில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உட்பட திமுகவினுடைய மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். திமுக என்றாலே காசு கொடுத்துதான் கூட்டத்தை கூட்டுவார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த மாநாட்டில் ஒரு படி மேலே சென்று மாநாட்டில் கலந்து கொண்ட அத்தனை நபர்களுக்கும் ஒரே மாதிரியான சீருடை இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடானது மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான மாநாடா என்று கேட்டால் இல்லவே இல்லை. மக்களினுடைய வரி பணத்தில் கழகத்தினை வலுப்படுத்திக் கொள்வதற்காகவும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் நடத்தப்பட்டதுதான் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு. வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் மாநாட்டினை நடத்துவதற்கு திமுகவிற்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஏனென்று சொன்னால் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தினார். இதே ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மதுபான கடைகளை மூட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பற்றி பரிசீலனை செய்யவே இல்லை. தமிழ்நாட்டு தாய்மார்கள் தொடர்ச்சியாக தாலியை அறுக்க காரணமாக இருக்கக்கூடிய மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று கோரிக்கை வைத்த கனிமொழி அவர்கள் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது தமிழ்நாடு தாய்மார்கள் தாலி அறுத்தார்கள். நீங்கள் ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு எந்த தமிழ்நாட்டு தாய்மார்களினுடைய தாலியும் அறுபடவில்லையா? தொடர்ச்சியாக பெண்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய மதுபான கடைகளை மூடாமல் நீங்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவது அயோக்கியத்தனத்தின் உச்சமாக இல்லையா? நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே அரசு உதவி பெறும் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் 6 பேர் கூட்டாக சேர்ந்து படிக்கின்ற வயதில் குடித்திருக்கிறார்கள். படிக்கின்ற வயதில் மாணவிகளை குடிக்க வைத்துவிட்டு நீங்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவது சரியாக இருக்குமா? தமிழ்நாட்டு தாய்மார்கள் ஒரு பக்கம் தாலியை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள் படிக்கின்ற வயதில் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 4 ஆண்டுகளில் இப்பேற்பட்ட சாதனையை நீங்கள் நிகழ்த்திவிட்டு வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவது அயோக்கியத்தனமாக இல்லையா? கடந்த 4 ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற பாலியல் வன்கொடுமை அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த பாலியல் குற்றங்கள் செய்கின்ற குற்றவாளிகளுக்கு நீங்கள் போதிய தண்டனை பெற்றுக் கொடுத்தீர்களா? பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற பாலியல் வன்கொடுமைகளை நீங்கள் குறைத்திருக்கிறீர்களா? பாலியல் வன்கொடுமை செய்கின்ற குற்றவாளிகளுக்கு துணை போகின்ற நீங்கள் எவ்வாறு வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவதற்கு தகுதியான நபராக இருக்க முடியும்?
செவிலியர்கள் தங்களுடைய வேலையினை உறுதி செய்ய வேண்டும் என்று வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். செவிலியர்கள் பெண்கள் இல்லையா? அந்த பெண்களை வீதியில் இறங்கி போராட வைத்துவிட்டு நீங்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவது சரியாக இருக்குமா? துப்புரவு பணி செய்கின்ற பெண்கள் பல பேர் பல கட்ட போராட்டத்தினை நடத்தினார்கள். துப்புரவு பணி செய்கிற அந்த பணியாளர்கள் பெண்கள் இல்லையா? அந்த பெண்களை வீதியில் இறங்கி போராட வைத்துவிட்டு நீங்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துவது சரியாக இருக்குமா? ஈவே ராமசாமி அவர்கள்தான் பெண் விடுதலை பெற்றுத் தந்தார் என்று சொல்லக்கூடிய நீங்கள், கருணாநிதி அவர்கள்தான் பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்கினார் என்று சொல்லக்கூடிய நீங்கள், உங்களுடைய அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறீர்கள்? 34 அமைச்சரில் 3 பெண் அமைச்சர்கள் மட்டுமே இடம் பெற்றிருக்கிறார்கள். இதுதான் நீங்கள் பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுக்கின்ற லட்சணமா? 234 தொகுதியில் எத்தனை தொகுதியில் நீங்கள் பெண் வேட்பாளர்களை நிறுத்தினீர்கள்? தொடர்ச்சியாக பெண்களுக்கு அரசியல் அதிகாரத்தினை முடக்குகின்ற நீங்கள், பெண்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் எவ்வாறு வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டினை நடத்துவதற்கு தகுதியான நபராக இருப்பீர்கள்? இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய அரசியல் வரலாற்றில் 234 தொகுதியில் 117 பெண் வேட்பாளர், 117 ஆண் வேட்பாளர் என தொடர்ச்சியாக பெண்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பாராளுமன்றத்திலும் 20 பெண் வேட்பாளர், 20 ஆண் வேட்பாளர் என தொடர்ச்சியாக பெண்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மதுபான கடைகளை மூடாத இந்த திமுக, பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற பாலியல் வன்கொடுமைகளை தடுக்காத இந்த திமுக, பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்காத இந்த திமுக கொடுக்கின்ற மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வேண்டுமா? பேருந்தில் இலவச பயணம் வேண்டுமா? தேர்தல் காலங்களில் இவர்கள் கொடுக்கின்ற பணம் பரிசு பொருட்கள் வேண்டுமா? அல்லது மதுபான கடைகளை இழுத்து மூட, பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற கொடுமைகளுக்கு எதிராக போராட, பெண்கள் தங்களுக்கான அரசியலை தாங்களே முன்னின்று நடத்த அரசியல் அதிகாரம் வேண்டுமா? இந்த திமுக தருகின்ற இலவசங்கள் வேண்டுமா? நாம் தமிழர் கட்சி தருகின்ற அரசியல் அதிகாரம் வேண்டுமா என்பதனை தமிழ்நாட்டு பெண்கள் புரிந்து கொண்டு வாக்களியுங்கள். நன்றி.